வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். chengam அருகே பரமன ரூபாய் நூற்று இருபது கோடி மதிப்பீட்டில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஒரு வழி மலைப்பாதை சாலையை இருவழி சாலையாக அகலப்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். திருவண்ணாமலை மாவட்டம் chengam அடுத்த பரமனந்தல் ஊராட்சியில் இருந்து ஜவ்வாதுமலை ஒன்றியம் அத்திப்பட்டு வரை ரூபாய் நூற்று இருபது கோடி மதிப்பீட்டில் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு கொண்ட மலை சாலை ஒரு வழி வழித்தடமாக இருந்தது. அதனை இருவழி பாதையாக தரம் உயர்த்தி புதிய சாலை அமைப்பதற்கு தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், chengam சட்டமன்ற உறுப்பினர் மூப்பேகிரி, தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாநில தடகள சங்க துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன், மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் முரளி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு, மலைவாழ் மக்கள் பரமனந்தல் பகுதியில் இருந்து ஜமுனாமரத்தூர் வழியாக அமிர்தி வரை சாலை விரிவாக்கம் செய்ய தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி நிதி ஒதுக்கி இரு கட்டங்களாக பணிகள் துவங்கப்பட அரசாணை வெளியிடப்பட்டது. இதன் முதல் கட்டமாக சுமார் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் நூற்று இருபது கோடி மதிப்பீட்டில் பரமனந்தல் முதல் அத்திப்பட்டு வரை சாலை விரிவாக்கம் செய்து இருவழி பாதை சாலையாக தரம் உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டு அதற்கான பணிகள் தற்பொழுது துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இதற்குரிய திருமிகு தர்பகராஜ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற தமிழ் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வரவேற்பு நல்கிய நெடுஞ்சாலைத்துறையுடைய கண்காணிப்பு பொறியாளர் பொறியாளர் முரளி அவர்களே, நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தம்பி சி என் அண்ணாதுரை அவர்களே, ராம் பிரதீபன் அவர்களே, கோட்ட பொறியாளர் நம்புகிறேன். எனக்கு முன்னால் இங்கே பேசியவர்கள் எல்லாம் மலைப்பகுதியிலே இப்படி ஒரு திட்டத்தை தீட்டி பரமனந்தல் அமிர்தி என்கிற சாலை எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் சாலையாக இருந்தாலும் இதில் இடைப்பட்டிருக்கிற அத்திப்பட்டு வரை இருக்கிற முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு சைபர் சைபர் கிலோமீட்டருக்கு நூற்றி அறுபது கோடி ரூபாய் அரசின் சார்பாக இங்கே நடைபெறுகிறது என்று சொன்னார்கள். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கும் சாலை அமைவதற்கும் இரண்டே ரெண்டு பேர் தான் அதற்கு காரணமானவர்கள். ஒன்று, இந்த சாலையை ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே அறிவித்து அதற்கு பணம் ஒதுக்கியவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள். ஒன்று, அன்பு தொல்லையை கொடுத்து இது கொண்டு வந்து சேர்த்தது பெருமை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தம்பி மூப்பு கிரியை சாரும். பரமனந்தல் அமிர்தி சாலை என்பது ஜவ்வாது மலைக்கான முக்கிய நுழைவு வாயிலாக இந்த சாலை இருக்கிறது. அமிர்தி, பில்லூர், வேலூர் பகுதிகளுக்கு இணைப்பு சாலையாகவும் இது அமைந்திருக்கிறது. ஆனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இது இரண்டு கட்டமாக, முதல் கட்டம் இங்கே நம்முடைய அத்திப்பட்டு பரமனந்தல் சாலையை இணைப்பதற்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி இந்த சாலையை பணியை தொடக்கி வைத்து வா என்று முதலமைச்சரிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர்ல மேல்பட்டு, பெருமாமட்டம், தென்மலை, புலியூர், மேல் சிலாம்பட்டி, மேல் விசலாமூச்சி, கீழ் விலாமூச்சி, கல்யாணமந்த, பலாமரத்தூர், அத்திப்பட்டு ஆகிய பகுதியில் இருக்கிற கிராம மக்கள் ஏறத்தாழ ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த சாலையை பயன்படுத்துகிற ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறது. டாக்டர் போனால் சொல்றான், நீங்க இனிமேலாம் அரிசி உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, தினை தான் சாப்பிடணும், சாமையை சாப்பிடணும்னா. அந்த சாமையும் தினையும் வருகிற பகுதி தான் நம்முடைய இந்த ஜவ்வாது பகுதி என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. ஆகவே சாலையை பயன்படுத்தி கல்வி நிலையங்களுக்கு, கல்லூரிகளுக்கு, அதே போன்று மருத்துவமனைக்கு விரைந்து செல்வதற்கு இந்த சாலை மிகவும் பயன்படும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இங்க நிரம்ப தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். ஏறத்தாழ முதலமைச்சர் அவர்கள் இதை அறிவித்து நான்காண்டு காலம் ஆகிறது. காலதாமதம் காலதாமதம் அதான் சொன்னேன், என்னை தூங்க விட மாட்டேன்றார் உங்க எம்எல்ஏ மூப்பே கிரி அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், இந்த சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் வனத்துறையினுடைய அமைதி அனுமதி தேவைப்படுகிறது. வடக்கே இருப்பவர்கள் என்றைக்கு நம்ம வாழ வைக்க வேண்டும் நினைத்தார்கள்? வடக்கே இருப்பவர்கள் எப்பொழுதும் நம்ம வாழ வைக்க நினைப்பதே இல்லை. எனவே இந்த சாலை மிக விரைந்து போட வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். பல பேர் டெண்டர் கோரினார்கள். அந்த டெண்டர் போட்டதில் சிடிஆர் என்கிற ஒரு கம்பெனியும் டெண்டரில் அவர் கலந்து கொண்டார்கள். அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு விதிகளுக்கு உட்பட்டு அந்த சிடிஆர் என்கிற கம்பெனி இந்த ஒப்பந்தத்தை பெற்றார்கள். அவர் என்னை பார்க்க வந்தார். நான் பார்க்க வந்த போது அவரிடத்துல நான் சொன்னது, அமைச்சர் என்கிற முறையில் இந்த கைத்திலாடை கொடுக்கிற பார், இது கூட எனக்கு தேவையில்லை, உடனே இந்த ஆண்டிலேயே அந்த சாலை செப்பனிட வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொன்னேன். அவரை என்னிடத்தில் ஒத்துக்கொண்டு நான் இரவு பகல் பாராமல் ஓராண்டு காலத்திலே அதை முடித்து தருகிறேன் என்ற உத்தரவாதத்தோடு தான் இங்கே வந்திருக்கிறேன்.
வணக்கம். THAMIL DESAM.